எங்க பாருங்கம்மா, உங்க மருமகளுக்கு சுகப்பிரசவம் ஆக வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ண முடியும். ஆப்ரேஷனுக்கான வழி என்னமோ நாங்கள் அதை பார்க்குறோம். நீங்கள் பணத்தை கட்டுறதுக்கான வழி என்னமோ அதை பாருங்க. நாங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம்மா. உங்கள் பொண்ணுக்கு சுகப்பிரசவங்கிறது கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, எங்கே நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க? ஐயோ என்ன மேடம் சொல்கிறீங்க? என் மருமகளுக்கு சுகப்பிரசவம் ஆகாதா? பாவம் அவ ரொம்ப கஷ்டப்பட போகிறான். இத்தனைக்கும் அவள் வீட்டில் அவள் தான் எல்லா வேலையுமே செய்வாள். நானும் நல்லா எக்ஸசைஸ் பண்ணலாம் சொன்னேன், அவளும் எல்லாமே பண்ணான். அப்படி இருந்தும் சுகப்பிரசவத்துக்கு வழி இல்லைன்னு சொல்கிறீங்களே மேடம். கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? என் மருமக பாவம் துடிச்சுக்கிட்டு இருக்கிறா, எப்படியாச்சும் காப்பாத்துங்க மேடம். சுகப்பிரசவமோ ஆப்ரேஷனோ என் மருமகளை எனக்கு நல்லபடியாக திருப்பி கொடுத்தா போதும். இவங்க ஹஸ்பண்ட் யாரோ அவங்கள வர சொல்லுங்க மேடம். அவங்க கிட்ட சைன் வாங்கிட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணவே ஆரம்பிக்கணும். ஆனால் ஆப்ரேஷனுக்கு முன்னாடியே பணம் கட்டணும். பணம் கட்டினா தான் நான் ஆப்ரேஷனே ஆரம்பிப்பேன். சீக்கிரம் கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்து கட்டுங்க, அப்போ தான் நான் ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த பொண்ணுக்கும் வலி இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் சீக்கிரம் போய் முடிவெடுங்க போங்க. டக்குன்னு அவங்க ஹஸ்பண்டை வர சொல்லுங்க. பணம் கிடக்குது மேடம், பணம் நான் இப்போ கொண்டு வந்து கட்டுறேன். என் மருமகளை மட்டும் எனக்கு நல்லபடியாக கொடுத்துருங்க. குழந்தையும் பத்திரமா வரணும். ரவி, உனக்கு விஷயமே தெரியாதா? நீ போயிட்டேல, அதுக்கப்புறம் ராணி ரொம்ப வயிறு வலிக்குதுன்னு படுத்துட்டாப்பா. அவளை நானும் பிரியாவும் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்திருக்கிறோம். பிரசவ வலி இருக்காதுன்னு தான் நினச்சோம், கடைசியில் அதே தான் நடக்க போகுது. டாக்டர் உடனே ஃபீஸ் கட்டணும்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் நீ வாப்பா, எனக்கு மனசெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ராணி உள்ள துடிச்சிக்கிட்டு இருக்கிறா, அவளை பார்க்கவே எனக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்குது. வரும்போது என்னோட சங்கிலி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அடமானம் வச்சு பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வாப்பா. காலம் தாழ்த்தாம சீக்கிரம் கொண்டு வாப்பா, அவ வழியில துடிக்கிறா. ஹலோ அம்மா, நீ ஒன்றுமே கவலைப்படாத. இங்கே நம்ம நினச்ச மாதிரி தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் என்னை நல்லா நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாச்சும் ஐஸ் வச்சு இந்த வீட்டெல்லாம் எழுதி வாங்கிட்டு இவள்களை அடித்து துரத்திட வேண்டியதான். அதுக்காக தான் நாடகத்தை போட வேண்டியதாக இருக்குது. இவள்கள்ட்ட இருக்கவே முடியலம்மா, ஓவராக டார்ச்சர் பண்ணுறாளுங்க. அந்த வேலையை செய்யும் இந்த வேலை செய்யுன்ட்டு. சீக்கிரம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் ட்ராமாவை முடிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம தான் இந்த வீட்டோட ராணி, ஜாலியாக இருப்போம். இவளுகளை அடிச்சு வெளியே துரத்தி விடணும். நம்மளை எப்படி ஏமாத்தினாளுக. என்னது குகனா? அவன் மேலெல்லாம் எனக்கு துளி கூட விருப்பம் இல்லைம்மா. இந்த வீடு எழுதி வாங்குறதுக்காண்டி தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா இவனெல்லாம் என் காலுக்கு தூசுன்ட்டு போயிட்டே இருப்பேன். எப்படா எழுதி வாங்குவோன்னு இருக்குது. கடவுளே, இங்கே இருக்கவே முடியல. ச்சே. அத்தை, இங்கே பார்த்தீங்களா அந்த பொண்ணு எப்படி பேசிகிட்டு இருக்குன்னு? இவளை போய் இத்தனை நாள் நல்லவன்னு நினச்சோம். இவ இந்த வீட்டை எழுதி வாங்குறதுக்காக தான் நல்லவ மாதிரி உள்ள வந்தா போல.
நான் போய் இவளை போய் நம்பிட்டேனே, ச்சே இப்படி இருக்கிறா. நானும் தாண்டி இவளை கண்மூடித்தனமாக நம்பிட்டேன். கடைசியில் இவ இப்படி குண்டை தூக்கி போடுறா பத்தியா? நம்மளை அடிச்சு துரத்திட்டு இந்த வீட்டை எழுதி வாங்குறாளாம். நமக்கு இருக்கிறதே இந்த ஒரு வீடு, இதையும் இவ அடிச்சு வாங்குறாளாமா. நீ பயப்படாதம்மா, மாதம் மாதம் இந்த கிழவிட்ட எப்படியாச்சும் காசை ஆட்டையை போட்டு உனக்கு அனுப்பி விட்றேன். என்ன, அதை சாப்பாடு செலவுக்கு வீட்டு செலவுக்கு வச்சுக்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்துடலாம். இவளை மொத அடிச்சு துரத்தி விட்றி. இவளாம் ஒரு பொண்ணா? ச்சீ இப்படி இருக்கா. மொத இந்த வீட்டை விட்டு வெளியே போடி. உனக்கு இனிமேல் இந்த வீட்டில் இடமே கிடையாது. நீ எல்லாம் ஒரு ஆள், எங்களை இந்த வீட்டை விட்டு துரத்துறியா? ஆளு மூஞ்சியும் பாரு. பாட்டி என்ன பாட்டி இப்படிலாம் பேசுறீங்க? என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அப்புறம் எதுக்கு போய் நடிச்சீங்க? வீட்டை விட்டு போனால் நான் எங்கே போகிறது? போதும் நிறுத்து. நீ பேசுனது எல்லாத்தையும் நாங்கள் கேட்டுட்டோம். எங்களை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவியா நீ? இந்த வீட்டை உன் பேருக்கு எழுதி கொடுத்துருவோன்னு கனவுல கூட நீ நினைக்காத. நீ எல்லாம் ஒரு பொண்ணு. ச்சீ, ஒருத்தவனை லவ் பண்ணுற மாதிரி வந்து இந்த வீட்டை எழுதி வாங்கணும்னு நினைக்கிற பத்தியா? நீ எல்லாம் பொண்ணே கிடையாது. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போடி. இனிமேல் உன்னை அந்த பக்கத்தே நான் பார்க்கக்கூடாது. குகனையும் நீ எதுவுமே பண்ணக்கூடாது. அத்தை, நான் ஏதோ ஃபோனில் சும்மா விளையாட்டுக்கு பேசிட்டேன் அத்தை, மன்னிச்சிருங்க. நான் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது. உன்னோட கதையை வேற எங்கேயாச்சும் போய் விடு. முத இந்த இடத்த விட்டு கிளம்புறியா என்ன? இப்போ சொல்லு.
அம்மா, நான் ஒன்னே ஒன்று கேட்பேன், உண்மையை மட்டும் சொல்லணும். இவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தானே கூட்டு வந்திருக்கீங்க?
குகன், அது வந்து பூசியெல்லாம் மழுப்ப விரும்பல மாமா. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கிறேன். போதுமா? நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டில் தான் நான் வாழ போகிறேன் மாமா.
என்ன சொன்ன? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவ? நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா? என் பிரியாவை தவிர நான் யாரையும் என் உலகத்துல நினச்சி பார்க்குற மாதிரி இல்லை. மொதல் இந்த வீட்டை விட்டு கிளம்பு. நீ லீவுக்கு வந்தனால தான் இந்த வீட்டில் உன்னை இருக்க வச்சேன். இல்லைன்னா அப்பவே தூக்கி போட்டிருப்பேன். மொதல் இந்த இடத்த விட்டு இவளை அனுப்பி விடுங்க. இவளுக்கு நீங்கள் ரெண்டு பேர் தான் துணை போயிருக்கீங்களா? உங்கள் மேலே எனக்கு பயங்கரமாக கோவம் வருது.
குகன், இவளை நாங்களும் நல்லவன் தான் நினச்சோம். இவ கடைசியில் என்ன திரும்ப பேசிட்டு இருந்தா? உன்னையும் என்னையும் மூணு பேர்த்தையுமே வீட்டை விட்டு துரத்திட்டு இந்த வீடை அவ பேர்ல எழுதி வாங்கிக்கலாம் தான் நடிக்க வந்திருக்கிறா. நாங்களும் இவளை முட்டாள்தனமா நம்பிட்டோம்ப்பா. கடைசியில் இப்போதானே தெரியுது இவளோட சுயரூபம். ச்சீ, இவளாம் ஒரு ஆள். இப்போவும் ஒன்றும் கெட்டு போல. இவளோட சுயரூபம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இவளை மொத வெளியே தூக்கி போடுங்க. இவ்வளோ தூரம் சொல்கிறோம்ல, நகர்றாளாம் பாரு. ஏய், மொத நகர்ந்து போடி. இனிமேல் இந்த வீட்டு சைடே வரக்கூடாது. உன் மூச்சு காற்று கூட இந்த வீட்டு மேலே படக்கூடாது. அதுவே விஷமாயிரும் பார்த்துக்கோ.
என்ன பார்க்குற? மொத இந்த வீட்டை விட்டு போறியா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணும்னு நினைக்கிறியா? போயிரு ஒழுங்கா, தேவையில்லாம என்னை அடிக்க வைக்காத. இங்கேருந்து போ மொத.
ஆ ஐயோ,
இவளை பார்த்துட்டு இங்கே நின்னா இவ இங்கேயே தான் நிற்பா. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இவ போய் தொலையட்டும், இல்லை எங்கேயோ போய் தொலையட்டும். இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு. ஏய், மொத வெளியே போ. இனிமேல் இந்த வீட்டு சைடு உன்னை நான் பார்க்கவே கூடாது. போ மொத வெளியே.